அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். Saroni advertise number 642, total extent 5 acre 71 cent, 6 lakhs per acre. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் சவுத் திருநெல்வேலி, கன்னியாகுமரி நாகர்கோயிலேருந்து திருநெல்வேலிக்கு வரக்கூடிய NH44லேருந்து எக்ஸாக்டாக 10.5 கிலோமீட்டர் நார்த் ஈஸ்டர்ன் டைரக்ஷனில் இந்த பூமி இருக்குது. தாரோடு பக்கத்திலே நம்ம பூமி இருக்குது. 30 அடி அகலமான மண் பாதையும் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி போகுது. இந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்த கல்லும் பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு கல் இருக்குது பாருங்கள், அது 30 அடி அகலமான மண் பாதை. தாரோடும் ஃப்ரண்டேஜில் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல ஆக்சுவலாக டோப்போ ஸ்கெட்ச் படி பார்க்கும்போது பாதை அவுட்டரில் போகுது. தாரோடு வந்து நல்ல லென்த்தியாக வந்து நம்மளுக்கு தாரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. பூமியுடைய மண்ணுடைய அமைப்பு நல்ல டீப் ரெட் சாயில் கேரக்டர். நீங்கள் இந்த இடத்துல என்ன டைப்பான பிளான்டேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ மண்ணையும் தண்ணியும் டெஸ்ட் பண்ணதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். டீட்டெயில்டு அனாலிசிஸ் எடுத்து சாயில் ப்ளஸ் மைக்ரோநியூட்ரியன்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தால நீங்கள் கிராப்பிங் பேட்டர்ன் பண்ணலாம். அதோட சவுத் சைடில் பொதுவாக விண்டு மில்லும் ஹைடென்ஷன் பவர் லைனும் அதிகமாக இல்லாமல் இருக்கும். இந்த இடத்துல விண்டு மில் இல்லை, அப்போ காற்று கம்மியாக இருக்கும். மேலே ஹைடென்ஷன் பவர் லைன் இல்லை. அதோட டபுள் வே ரோட்டிலேருந்து கரெக்டாக 4.5 கிலோமீட்டரில் நம்ம லேண்ட் இருக்குது. சரௌண்டட் ஏரியாலாம் கிராமம் இருக்குது. வேலையாட்கள் ஈஸியாக கிடைப்பாங்க. நல்ல இந்த பாருங்கள், பக்கத்தில் வாழை போட்டிருக்காங்க. இது ஒரு குத்தகை அடிப்படையில் இந்த வாழை போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சொரைக்காய் போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணதுனால தான் அந்த இதை பாருங்கள், அந்த எல்லோ பேச்சஸ் தெரியுது. சுரைக்காய் போட்ட ஏரியா தான். நல்ல டீப் ரூட்டட் டீப் ரெட் soil. முள் செடிகளோ வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி சின்ன இடத்துல நீங்கள் டெஃபினட்டாக எல்லா டைப்பான டீப் ரூட்டட் பிளான்டேஷனும் டிம்பர் பிளான்டேஷனும் எல்லாம் பண்ணலாம். நெல், வாழை, தென்னை போடுறவங்க பயன்படுத்திக்கலாம். தென்னைக்கு வந்து டெண்டர் கோகோனட்டு அட்வைசபிள். நம்ம இடத்த ஒட்டியே வந்து ஒரு சின்ன தென்னந்தோப்பு இருக்குது. அக்ரிகல்ச்சர் டேரிஃப் கரண்ட்டு நம்ம இடத்த ஒட்டியே இருக்குது. அது பக்கத்துலேருந்து நம்ம இபி லைன் எடுத்துக்கலாம். ரோட்டுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் பூமி இருக்குது. அதில் மேற்கு பகுதி அதிகமாகும், கிழக்கு பகுதி கம்மியாகவும் இருக்குது. நம்ம இடத்த ஆப்போசிட்டில் குளம் இருக்குது, சின்ன குளம்.
ரெகுலராக எங்கள் யூடியூப் சேனல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நன்றி.